மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் லட்டு தயார் செய்யும் இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றும் தனி நீதிபதியின் உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் தெற்கு ஆடி வீதியில் உள்ள திருஞான சம்பந்தர் மண்டபத்தில் ஆதீனம் சார்பில் தேவார பாடசாலை நடத்தப்பட்டு வந்தது. தற்போது பாடசாலை நிறுத்தப்பட்டு அங்கு கோவில் சார்பில் லட்டு தயார் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான மனுவை விசாரித்த தனி நீதிபதி அந்த மண்டபத்தில் மீண்டும் தேவார பாடசாலை நடத்த வசதியாக லட்டு தயாரிக்கும் இடத்தை வேறு இடத்திற்கு மாற்ற உத்தரவிட்டிருந்தார். இதனை எதிர்த்து மீனாட்சியம்மன் கோவில் நிர்வாகம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட முறையீட்டு மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது லட்டு தயார் செய்யும் இடத்தை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்கிற தனி நீதிபதியின் உத்தரவிற்கு நீதிபதிகள் இடைக்கால தடை விதித்தனர். மேலும் கோவிலுக்குள் பாடசாலை நடத்த மதுரை ஆதீனத்திற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கலாம் என தெரிவித்த நீதிபதிகள் இதுகுறித்து பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை 4 வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.